தண்ணீர் பிரச்சினை காரணமாக இரண்டு வயது குழந்தை உயிரிழப்பு. செஞ்சியம்மன் நகர் சோகம். திருவள்ளூர் மாவட்டம் Pazhaverkadu அருகே செஞ்சியம்மன் நகரில் குடிநீர் பிரச்சினை காரணமாக டிராக்டர் மூலம் தண்ணீர் வாங்கிய போது ஓட்டுநர் கவனக்குறைவால் இரண்டு வயது குழந்தை விசித்ரா வண்டியில் சிக்கி உயிரிழந்தார். குடும்பத்தார் Pazhaverkadu அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. செய்தியாளர் ராஜா.
இப்போ அண்ணன் ட்ரெஸ் மட்டும் வாங்கிட்டு போட்டு டைம் கொடுத்தாங்க சார். இதான் சொல்லியிருக்காங்க.